THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சுந்தர பாண்டியபுரம் ஐயா பீட்டர் ஆண்டனி அவர்கள். ஐயா வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம். ஐயா, ஒரே கட்சியில் வந்து தந்தை மகனுக்கு நடக்கிற மோதல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன ஐயா?
இந்த ஒரே கட்சிக்குள் தந்தை மகன் மோதல் என்பது நாம் ஏற்கனவே அறிந்த ஒன்றுதான். எடுத்துக்காட்டாக உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவ் யாதவ் அவர்களுக்கும் அவருடைய மகன் மகனுக்கும் இல்லை அவருடைய உறவுகளுக்கும் ஏற்படுகின்ற ஒரு மோதலை நாம் ஏற்கனவே அறிவோம். அதே போல பீகார் மாநிலத்திலே லாலு பிரசாத் யாதவ் அவர்களும் அவருடைய மகன் தேஜஸ்வி தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இன்னும் அவருடைய துணைவியார் ரப்ரி தேவி அவர்களுக்கும் மோதல் ஏற்பட ஏற்படாவிட்டாலும் கூட அவர்களுடைய பதவி காலத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டன என்பதை நாம் அறிவோம். அதே போல நம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கும் அவருடைய மூத்த மகன் திரு அழகிரி அவர்களுக்கும் சிறு சிறு மோதல்கள் ஏற்பட்டு இறுதியில் கட்சியை விட்டே அவரை தன்னுடைய மகனையே நீக்கக்கூடிய அளவுக்கு முற்றியது என்ற என்கின்ற நிலையை நாம் அறிவோம். அதே போல இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய தந்தையாருக்கும் சில பிணக்குகள் ஏற்பட்டதாக ஆங்காங்கே கிசுகிசுக்கப்பட்டன. ஆனால் அவைகளெல்லாம் நமக்கு வெளியே தெரியாத உண்மைகள். இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சியிலுமே ஏதாவது ஒரு வகையிலே உறவினர்கள், ஏன் இப்போ மகாராஷ்டிராவை எடுத்துக்கொண்டாலும் கூட சரத்பவாருடைய சகோதரர் அஜித் பவார் அவர்கள் இருவருக்குமே முரண்பாடுகள் ஏற்பட்டன. இப்படி ஒரே கட்சிக்குள் உறவினர்கள் இருக்கும் பொழுது அதிகார போட்டிகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை நாம் அறிவோம்.
இப்போ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து பாமகலையும் வந்து மதிமுகலையும் வந்து தந்தை மகனுக்கான மோதல் வந்து பெருசாக விவாதிக்கப்படுது. இதை பற்றி உங்களோட பார்வை என்ன ஐயா?
தற்போதுள்ள நிலவரத்தில் நிலையில் பாமக நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த மோதல் போக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தல் வகையிலே தேர்தல் காலத்தில் கூட இருந்ததாக செய்திகள் வந்தன. ஆனால் அவை இந்த அளவுக்கு வெளிப்படையாக தெரியவில்லை. அந்த சமயத்திலே பாஜகவுடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திரு அன்புமணி அவர்கள் விரும்பியதாகவும் அதை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விரும்பாத விரும்பவில்லை என்றும் அப்போதைக்கு கூறப்பட்டது. ஆனாலும் எப்படியோ தன்னுடைய தந்தையை சமாதானப்படுத்தி அன்றைய காலகட்டத்திலே பாஜகவுடன் உடன்பாடு கொண்டு தேர்தலில் சந்தித்தார்கள், தோல்வியை தழுவினார்கள். அந்த தோல்வியின் எதிர்பா எதிர்வினையாகத்தான் தற்போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அமித்ஷா தொடங்கிவிட்டதை அறிந்து கொண்டு நம்முடைய தம்முடைய நிலைப்பாடை எந்த வகையில் எடுக்கலாம் என்கின்ற ஒரு நிலையை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன் கையிலே எடுத்துக்கொண்டதாகவே தெரிகிறது. அதன் விளைவு தலைவராக இருக்கின்ற அன்புத அன் அன்புமணி அவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். காரணம், கடந்த நாடாளுமன்ற தேர்தலைப் போலவே இந்த தேர்தலிலும் பாஜகவுடன் உடன்பாடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்புமணி நினைக்கிறார். காரணம், அப்போதுதான் அகில இந்திய ரீதியிலே ஒன்றிய அமைச்சரவையிலே தனக்கோ தன் கட்சியை சார்ந்தவர்களுக்கோ ஒரு இடத்தை பிடிக்க முடியும் என்று அவர் நம்புகிறார். அதற்கு பாஜகவினுடைய தயவு தேவை என்று நினைக்கிறார். ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களோ தன்னுடைய கட்சி தமிழக கட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடிய கட்சி, சமூக நீதிக்காக போராடிய கட்சி என்கின்ற ரீதியிலே அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக ஏதாவது ஒரு பிராந்திய கட்சியோடு நாம் உறவு வைத்துக் கொண்டால் நம்முடைய கொள்கைக்கும் வலு சேர்க்கும், நம்முடைய தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தும் என்று அவர் கருதுகிறார். ஆகவே தான் இந்த முரண்பாடுகள் கட்சிக்குள் ஏற்படுகின்றன. அதே போலத்தான் மதிமுகவிலும் நீங்கள் ஒன்று ஒன்று கூர்ந்து கவனித்தால் டெல்லிக்கு செல்கின்ற எந்த வாரிசுகளும் அந்த டெல்லி அதிகாரத்தை ஏதோ ஒரு வகையில் அனுபவிக்க துடிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த நிலையிலே தான் வைகோ அவர்களுடைய புதல்வரும் துரை வைகோ அவர்களும் இருக்கிறார்கள் என நான் நம்புகிறேன். காரணம், அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனாலும் உட்கட்சிக்குள்ளே கொள்கைவாதிகள் சிலர் இருக்கிறார்கள். மல்லை சத்யா போன்றவர்கள் தனக்கு தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடும் என்று துரை வைகோ கருதுகிறார். ஆகவே அவர்களை ஒரு எல்லைக்குள் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர் நினைக்கக்கூடும். அப்படி நினைப்பதும் தவறில்லை. ஏனால் அரசியலில் யாருக்குமே முன்னிலை கொடுத்தால் தன்னை ஏறி மிதித்து செல்வார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே அதிகாரப்பீடத்தை நோக்கிய ஒரு போட்டி கட்சிக்குள்ளும் குடும்பத்துக்குள்ளும் நடந்து கொண்டிருப்பதை நாம் ஏற்கனவே சொன்னிய கூறிய எடுத்துக்காட்டுகள் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இது தவிர்க்க முடியாத ஒன்று.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்கள் எங்களுக்காக உங்களோட கருத்தை பதிவிட்டதுக்கு நன்றி ஐயா.